பஞ்சமி நிலம் அப்படின்னா என்ன? அந்த பஞ்சமி நிலங்களை மீட்டெடுப்பதற்கு, ஒருவேளை பறிபோகி இருந்தது அப்படின்னா அதை மீட்டெடுப்பதற்கு என்ன வழிமுறை அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது 1798ஆம் வருஷம் சென்னை மாகாணத்தில் ரயத்துவாரி அப்படிங்கிற நில பகிர்வு முறை, அதன்படி எல்லா ஜாதியினரும் நிலம் பெற்றாங்க. ஆனால் தலித்து மக்களுக்கு மட்டும் எந்தவித நிலமும் வழங்கப்படலை. ஏன் அப்படின்னா தலித்து மக்கள் சொத்து வைத்து கொள்ளக்கூடாது அப்படிங்கிற சாதி சட்டமானது இருந்தது. அதன் காரணமாக தலித் மக்கள் குத்தகை கூட நிலத்தை பயிரிட அனுமதிக்கப்படலை. அடுத்து இந்த தலித் மக்களுக்கு பல்வேறு விதத்தில் நிலம் வேணும் அப்படின்னு பல போராட்டங்கள் நடத்தப்பட்டது. குறிப்பாக அயோத்திதாச பண்டிதர் அவரோட இடைவிடாத போராட்டத்தின் காரணமாக தலித் மக்களுக்கு 1927, அதே போல் 1931 இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு நிலமானது வழங்கப்பட்டது. பொதுவாக பஞ்சமி நிலம் அப்படின்னா என்ன அப்படின்னா, பஞ்சமர்கள் அப்படின்னு அந்த காலத்தில் தலித் மக்களை அழைச்சாங்க. அவங்களுக்கு ஆங்கில அரசாங்கமானது 1927 டு 1931 அந்த ஆண்டுகளில் இனாமாக சுமார் 3,43,000 ஏக்கர் நிலமானது பஞ்சமி நிலம் வழங்கப்பட்டது. இந்த நிலங்களை எந்தெந்த தலித்து மக்கள் பெற்றாங்களோ அவங்க இந்த நிலத்தை பிற சாதியினருக்கு விற்கவும் கூடாது, தானமாக கொடுக்கவும் கூடாது, அடமானம் வைக்கவும் கூடாது, அதே போல் குத்தகைக்கு விடவும் கூடாது அப்படிங்கிற கண்டிஷன்ஸ் இவங்களுக்கு விதிக்கப்பட்டது. அப்படி ஏதாவது ஒரு வகையில் வேறு ஜாதியினருக்கு இந்த பஞ்சமி நிலமானது கைமாறி இருந்தது அப்படின்னா அந்த நிலத்தை அரசானது மீட்டெடுத்து பிற தலித் மக்களுக்கு வழங்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அதில் நீதியாக இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா பாதிக்கு மேற்பட்ட பஞ்சமி நிலங்கள் பிற சாதியினருக்கு கைமாறி இருக்குது அப்படிங்கிறது ஒரு வேதனைக்குரிய விஷயந்தான். இந்த மாதிரி பஞ்சமி நிலங்கள் பறி போயிருந்துச்சி அப்படின்னா அதை எப்படி மீட்டெடுப்பது அப்படின்னா, இந்த மாதிரி பஞ்சமி நிலங்கள் அபகரிக்கப்பட்டிருந்துச்சி அப்படின்னா நீதிமன்றங்களில் வழக்கு தொடுக்கலாம். அதே போல் அந்த பஞ்சமி நிலமானது விற்பனை செய்யப்பட்டிருந்தது அப்படின்னா அந்த பஞ்சமி நிலத்தை மீட்டு கொடுக்கும்படி மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட மனு கொடுக்கலாம்.